அடுத்தபடியாக சிறப்புரை வழங்க இருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் ஜனாப் A.முகம்மது ஸயீத் ஹனபி, தாளாளர், இலாஹி ஓரியண்டல் அரபி உயர்நிலைப்பள்ளி அவர்களை மிக்க அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த போதை ஒழிப்பு பேரணிக்கு தலைமையேற்று நிற்கும் எனது நண்பர் பாவிரி விளையாசனின் தலைவர் அவர்கள் ஜெயிலாப்தீன் அவர்களை, இந்த பேரணியை முழு மனதுடன் ஆக்கப்பூர்வமாக நடத்தி கொண்டிருக்கும் அதாயி கல்லூரியின் பேராசிரியர் பிரின்சிபால் அவர்கள் தாரிக் அவர்களே மற்றும் நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டத்தில் ஒன்று நடக்க வேண்டிய ஒரு இந்த பேரணி. ஏனென்றால் அது அந்த கடந்த சில காலங்களுக்கு முன் சாராயம் குடித்தால் ஆள் தனியாக தெரிவார், கஞ்சா குடித்தால் தனியாக தெரிவார் என்று தெரிந்தது. இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொண்டால் எதையுமே தெரியாத அளவிற்கு முட்டாய் வடிவில், மாத்திரை வடிவில் வந்து கொண்டிருக்கிறது. இதை சீர்கெடுக்கும் வழியிலே போதை மாஃபியாக்கள் மாணவர்களையும் இளைஞர்களையும் கண்காணித்து பள்ளியிலும் கல்லூரிகளிலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர் இங்கே அனைவரும் இந்த கூட்டம் அனைவர் அனைத்து சமுதாயம் சேர்ந்திருக்கக்கூடிய இடமாக இருக்கிறார். தாய் தகப்பனர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உங்கள் பிள்ளைகளை கண்காணியுங்கள். நீங்கள் எங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப நல்ல பிள்ளைகள், ஒழுக்கமான பிள்ளைகள் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். நினையுங்கள், ஆனால் அவருடைய விஷயத்தில் ஒரு கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறேன். ஏனென்றால் ஒன்றுமே தெரியாது. இந்த போதை வஸ்துக்களை உட்கொண்டால் சாதாரணமாக இருப்பார்கள், அவர்கள் மெய்மறந்து இருப்பார்கள். அவருடைய நடவடிக்கைகளை கண்காணியுங்கள். அனைத்து கண்காணித்து அவருடைய அறிவுரை கூறுங்கள் மாணவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு. இந்த பேரணி கொண்டு மேலும் போதை ஒழிப்பு சீரும் சிறப்புமாக நடைபெறும். இதை கொண்டு அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று வாழ்த்தி வரைவிடுகிறேன். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.